குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. ஒரு நண்பர் கால் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறாங்க, அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு பதிவாக பதிவு பண்ணுங்க. நிறையா நண்பர்கள் பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு ஒரு விமோச்சனமே கிடைக்க மாட்டேது, ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. உறுதியாக சொல்லுவேன், இந்த பதிவை முழுமையாக நீங்கள் கேட்டுட்டு நான் சொன்ன விஷயங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு அந்த கண் திருஷ்டி பாதிப்பு அப்படிங்கிறது முழுமையாக நிவர்த்தி ஆகிடும். முதல்ல கண் திருஷ்டி அப்படின்னா எல்லாத்துக்கும் அது பாதிப்பை தருதான்னு கேட்டால் அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. யாருக்கெல்லாம் முதல்ல பாதிக்கும் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தெளிவாக கேட்டுக்கோங்க. யாருக்கெல்லாம் அது பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அந்த கண் திருஷ்டி பாதிப்பால் என்னென்ன அவஸ்தைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். முதல்ல கண் திருஷ்டி பாதிப்பால் ஏற்படக்கூடிய அவஸ்தைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல்ல உடல் நலம் கெடும், சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது, படுத்தா தூக்கம் வராது, நைட்டு தூங்கும்போது கால்கள், அந்த கெண்டைக்காலுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே அப்படி வலிக்கும். அது திருஷ்டி பாதிப்பு. நம்ம ஒரு விஷயத்த மனதால் நினச்சி பிளான் பண்ணி செய்யணும்னு நினைப்போம், ஆனால் உடல் அதுக்கு ஒத்துக்காது. அந்த மனசில் இருக்கக்கூடிய வேகம் உடம்புல இருக்காது. உடல் தொந்தரவுகள் வந்துடும். நோய் நொடி, காய்ச்சல், குழந்தைகளுக்காக இருந்தால் நழுக்கமாகிறது, காய்ச்சல் அடிக்கடி வந்துடுறது, லூஸ் மோஷன், பேதி ஆகிறது. இப்போது லூஸ் மோஷன் ஆகுதுன்னா உடனே காய்ச்சல் கூடவே வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் குழந்தைகளுக்கு. பெரியவர்களுக்கும் இது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் எந்த ஒரு காரியமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க மாட்டேங்குது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் நெகட்டிவான ஒரு அமைப்புகளே போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய தடங்கல்கள் கண் திருஷ்டியினால் வரும். கடன் அதிகமாக ஏற்படுறது, கூட இருக்கிறவங்களே எதிரிகளாக மாறிடுறது, கூட இருக்கிறவங்களே எதிரிகளாக மாறுகிறது, வீண் பழி நம்ம மேலே விழுகிறது, வீண் பழி நம்ம மேலே விழு விழுகிறது. நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு ஒரு டெவலப்மெண்ட்டை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த டெவலப்மெண்ட்டை கீழே இறக்கும் விதமாக சம்பவங்கள் நடக்கிறது. இப்போதான் வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நல்லா மூவ் ஆன் பண்ணி போகலான்ட்டு இருக்கேன், கூடவே ஒரு வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன், ஒரு இப்போ தான் ஒரு டூ வீலர் வாங்கினேன், இந்த மாதிரி அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை அந்த டெவலப்மெண்ட்டை நோக்கி போக விடாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகளை கொடுக்கணும், இல்லை பிரிவினையை கொடுத்து ஏங்க வைக்கிறது. நம்ம ஒரு கான்சென்ட்ரேட்டாக ஒரு விஷயத்த பண்ண விடவே விடாது இந்த கண் திருஷ்டி.
ஸோ இத்தனை வேலை அந்த கண் திருஷ்டியில் இருக்குது. இது எல்லாமே வெறும் கண் திருஷ்டியால் நடக்குதா சார் அப்படின்னு கேட்டுட்டா, ஆமாம் அப்படிதான். ஏன்னா கூட இருக்கிறவங்களுடைய எண்ண அலைகள், நெகட்டிவான எண்ண அலைகள் நம்ம மேலே விழுகும்போது அது பாதிப்பை கொடுத்துருது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி இருந்துகிட்டே இருக்குது. அதுதான் பா அதுதான் கண் திருஷ்டின்னு சொல்கிறோம். இது எல்லாத்துக்கும் பாதிக்குமானா எல்லாத்துக்கும் பாதிக்காது. ஒருத்தர் வளர்ச்சியை பார்த்து மற்றவங்க எல்லாம் பொறாமப்படுவாங்க, அவன் வளர்ந்துக்கிட்டே போவான் வளர்ந்துக்கிட்டே போவான். ஸோ அப்போ அவங்களுக்கெல்லாம் கண் திருஷ்டி பாதிக்கலையா சார் அப்படின்னா அவங்கள பாதிக்காதுங்க. யாருக்கெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கண் திருஷ்டி என்ன பாதிப்பை கொடுக்குன்னு தெரிஞ்சுட்டோம். இப்போ யாருக்கெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உங்களுடைய லக்னப்படி லக்ன லக்னப்படி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி, ஆறில் நின்ற கிரகம் எட்டில் நின்ற கிரகம், ஆறாம் அதிபதியுடன் ஆறாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம், எட்டாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம், இந்த எட்டு இந்த ஆறு கிரகங்களை நம்ம பார்த்துக்கிடணும் கவனமா. திரும்ப சொல்றேன், ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி, ஆறில் நின்ற கிரகம் எட்டில் நின்ற கிரகம், ஆறாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம், எட்டாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம். இந்த ஆறு கிரகங்கள்ல தசா புத்தி அந்தரமா உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது. உங்க ஜாதகத்துல இந்த நான் சொன்ன மேற் சொன்ன ஆறு அமைப்புகளுக்குள்ள ஏதாவது ஒரு அமைப்புல தசா புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு வந்துடும், கண்டிப்பா வந்துடும். இப்போ முன்னாடி நான் சொன்ன சில பாதிப்புகள், நிறைய பாதிப்புகள் இருக்கு கண் திருஷ்டினால, அதுல குறிப்பிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். அந்த பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கும். ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் சொன்ன அந்த ஆறு அமைப்புகள்ல ஏதாவது ஒரு தசா புத்தி உங்க ஜாதகத்துல போயிட்டு இருக்கும், மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. சார் எனக்கு குரு தசை தான் நடக்குது, குரு தசை தான் நடக்குது அப்படின்னு துலா லக்னக்காரங்க சொல்றாங்கன்னு வைங்க. குரு ஆறாம் இடத்துல இருந்தா குருனால கண்டிப்பா கண் திருஷ்டி வரும். ஏன்னா குரு மூணு ஆறுக்கு அதிபதி, அவர் சுபகிரகம் அப்படின்னு சொல்லி எடுக்கவே கூடாது. எத்தனையோ துலா லக்ன நண்பர்கள் குரு தசையில படாத பாடுபட்டு இருக்காங்க. ஸோ அப்போ உங்களுடைய ஜாதகப்படி மூணு சாரி ஆறு எட்டு நின்ற கிரகம், ஆறு எட்டு அதிபதிகளினுடைய தசாபுத்தி அந்தரம், ஆறாம் இடத்து அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம், எட்டாம் இடத்து அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம், இந்த ஆறு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். சார் எனக்கு இந்த மாதிரி தசாபுத்தியெல்லாம் நடக்கல சார், இருந்தாலும் நீங்க சொன்ன பாதிப்புகள்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன மாதிரி கிரக அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, உங்களுடைய கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவோ கேதுவோ அல்லது சனி பகவானோ இருக்கலாம். இப்ப கோச்சாரத்துல யாருக்கெல்லாம் அந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா கும்ப ராசிக்கு இருக்கு, கும்ப ராசிக்கு இருக்கு. அதே போல சிம்ம ராசிக்கு இருக்கு.
கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் இருக்குது. மூன்றாவதாக கடக ராசிக்கு இந்த அமைப்பு இருக்குது. அப்போ இந்த மூன்று ராசிகளுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு தற்காலிகமாக இருக்கும். ராகு கேது பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ஆக வரைக்கும் இருக்கும். ரைட்டா? அதன் பின்பு இந்த கோச்சார அமைப்புகளில் திருஷ்டி பாதிப்பு அதிகம் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராகுவோ கேதுவோ உங்களுடைய ஜென்ம சந்திரன் மீது, நீங்கள் என்ன ராசியில் இருக்கீங்க அந்த ராசியில கோச்சாரத்தில் ராகு வந்துட்டாலும் கேது வந்துட்டாலும் கண்டிப்பாக கண் திருஷ்டி பாதிப்பு உங்களுக்கு வந்துடும். திருஷ்டி பாதிப்பு அப்படிங்கிறது. அப்போது நீங்கள் பிறந்த ராசி மீன ராசியாகவோ அல்லது கன்னி ராசியாகவோ இருந்தால் தற்போதைய சூழ்நிலையில மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு கடகம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இப்படி ஐந்து ராசிகளுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு உண்டாகும். அது மாதிரியான கோச்சார சூழ்நிலைகள்ல இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் எது நடந்தாலும் சரி, இந்த கோச்சார அமைப்புகள்ல இந்த ராசிகள் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு பாதிப்பை உங்களால் உணர முடியும். நான் சொன்ன சின்ன சின்ன பாதிப்புகளை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். உறவுகள் விட்டு போயிடும், பொருளாதாரத்தில் தடை ஏற்படும், நல்ல வருமானம் இருக்காது, வருமானம் இருந்தாலும் சேமிக்க முடியாது, உடல் தொந்தரவுகள் ஒன்று உங்களுக்கு வரலாம், இல்லைன்னா உங்கள் குடும்ப நபர்களுக்கு வரலாம். மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு தெளிவு இல்லாமல், தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் திணறிட்டு இருப்பீங்க இப்போல்லாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த கண் திருஷ்டி பாதிப்பால் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது இந்த கண் திருஷ்டி பாதிப்பை நீக்குவதற்கு ஏதாவது வழி இருக்கா சார் அப்படின்னா, பூட்டுன்னு இருந்தால் சாவி இருக்கத்தானே செய்யும். அதை சொல்லுங்க. சும்மா கதை அடிச்சுட்டே இருந்தால் என்ன, கதையை கதை அடிச்சுட்டே இருந்தால் இதுக்கு விடதான் என்ன, பதிலை சொல்லுங்க, பரிகாரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது எனக்கு புரியுது. என்ன அப்படின்னா, கண் திருஷ்டி பாதிப்புக்கு சிம்பிளான ஒரு பரிகாரம் கொடுத்துருக்கேன். அதாவது பால், தயிர், நெய், மாட்டு சாணம், மாட்டினுடைய கோமியம், இந்த ஐந்து பொருட்களையும் சம அளவு எடுத்துட்டு இதனுடைய ஐந்து மடங்கா தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணி மா இலையில வச்சு வீடேகமாக தெளிச்சு விடணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி வீடை சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை வீடேகமாக தெளிச்சு விடணும்னு சொல்லியிருக்கேன். அது ஷார்ட் வீடியோவில் ஒன்று சொல்லியிருக்கேன். ஆனால் அது போக ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்தாலும் இது பண்ண முடியும், எல்லாத்தினாலையும் பண்ண முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் என்னன்னா என்னன்னா நல்லா பாருங்க. சாயங்காலம் தினமும் மாலை நேரத்தில் தினமும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனமாகக்கூடிய சூழலில், இல்லைன்னா ஏவரேஜாக ஆறு மணின்னு கணக்கு வச்சுக்கோங்க, சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய சூழலில் பஞ்சுத்திரி அகல் விளக்கு, பஞ்சுத்திரி அகல் விளக்கு, சுத்தமான நல்லெண்ணெய், இதில் தீபம் போட்டுவாங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது அந்த தீபம் எரியணும்.
குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது அந்த தீபம் எரியணும். இதெல்லாம் தீபம் போட்டுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யுங்க. அப்போ நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து அதை வழிபாட ஆரம்பிக்கும் போது வீட்டில் மாமிசம் சமைக்கிறதை தவிர்த்துக்குங்க. கூடவே இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் இந்த பஞ்சகவிய அமைப்புகளை தெளிச்சிட்டு வாங்க. பாருங்க, மாமிசத்தை தவிர்த்துக்குங்க. அதே போல் வந்து காலையில் பெண்கள் நல்லா குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு அடுப்பு பற்ற வைங்க. அதற்கு முன்னாடி அடுப்பை பற்ற வைக்கக்கூடாது, குளிச்சுட்டு தான் அடுப்பை பற்ற வைக்கணும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணுங்க. தினமும் உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு தெய்வத்திற்கு நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ எச்சில் படாமல் அதை கொஞ்சம் எடுத்து தெய்வத்திற்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இதை செய்துட்டு வாங்க. கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உங்களை விட்டு உங்கள் குடும்பத்தை விட்டு விலகிடும். அதே போல் நீங்கள் இழந்த விஷயங்களை மீட்கிறதுக்கு உண்டான வழிகள் கிடைச்சிரும். எதிர்ப்புகள் குறையும், நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தியாகும். வளர்ச்சி தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல அனுகூலமான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். எதெல்லாம் மிஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே ரொட்டேஷன் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தீர்க்கமாக இதை செய்யணும். தீர்க்கமாக இதை செய்யணும். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உண்டு. கண் திருஷ்டி பாதிப்பு இனி வரக்கூடிய நாட்கள்லையும் கண் திருஷ்டி பாதிப்பு உங்களுக்கு வரவே வராது, நெருங்காது. கூடவே இந்த நாற்பத்தெட்டு நாள் தீபம் போடுறீங்க இல்லையா, அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வசம்புன்னு ஒரு பொருள் இருக்குது, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வசம்புன்னு ஒரு பொருள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தீபத்தில் அப்படியே சுட்டிங்கன்னா கருப்பாக மாறிடும். அப்படியே அந்த எண்ணெயை தொட்டு, தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயவே தொட்டிங்கன்னா அது அப்படியே பொட்டு மாதிரி ஆகிடும். அது என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவத்தில் லைட்டாக தடவிடுங்க. புருவத்தில் லைட்டாக தடவிங்க. அப்படியே அதே போல் உங்களோட தலை உச்சி இருக்கு இல்லையா, தலை உச்சியில் அந்த அந்த வசம்பினுடைய பொட்டு கருப்பாக இருக்கும், தலை உச்சியில் தடவிடுங்க. புருவத்திலையும் தலை உச்சிலையும் தடவிடுங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இதையும் செய்யுங்க. யாருக்கெல்லாம் நீங்கள் பாதிப்பு இருக்கிறதா உணர்றீங்களோ எல்லாருமே செய்யலாம். இல்லையா நான் சொன்ன தசாபுத்தி அந்தரங்கள் இல்லை கோச்சாரத்தில் நான் சொன்ன அந்த ராசிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்களும் செய்யலாம். பாருங்கள், அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் கழிச்சு ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக அந்த திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். நம்மளை விட்டு என்னமோ வெளியில் போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஃப்ரெஷ் ஆகிட்டோம், உடம்பு மனசும் தெம்பாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களை உணர வைக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உணர வைக்கும். ஸோ மக்களே, நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கும் இது பயனுள்ள வகையில் இருக்கட்டும். உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் செய்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அதுவும் ஒரு புண்ணியம்தான். ஸோ கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் அந்த விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஏன்னா இதுக்காக நிறைய பேர் கோவில் குளங்களுக்கு போகிறாங்க, நிறைய பரிகாரங்களை செய்கிறாங்க, கூடவே மந்திரதந்திர விஷயங்கள், தாந்திரிக விஷயங்கள் என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு அதுக்கெல்லாம் வசப்படாத அமைப்பு இதற்கு வசப்படும். வீட்டுக்குள்ளே தெய்வ கடாட்சத்தை கொடுத்துருங்க உறுதியாக. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.